Hi friends, home maker ட்ரீம்ஸ்க்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கொஞ்சம் லேட்டாக சொல்கிறேன், மன்னிச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் பஞ்சக்கூட்டு எண்ணெய் வீட்டிலேயே தயார் செஞ்சு எப்படி விளக்கேற்றுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டிலேயே தயாரிக்கிறதுனால நமக்கு பணமும் மிச்சமாகுது, ரொம்பவும் ப்யூராகவும் இருக்குது. என்ன சொல்கிறது, அதோட ஆற்றல் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கு. நான் இந்த மாதிரி தான் ஒரு 6 மாதமாக விளக்கேற்றிட்டுருக்கேன். என்னோடய வீட்டில் வந்து மன அமைதி, பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வேறு லெவலில் இருக்குது. என்னோடய சப்ஸ்கிரைபர்களுக்கும் இந்த இன்ஃபர்மேஷனை சேர்க்கணும்னு நினச்சேன், அதனால தான் இந்த வீடியோ. 1/2 லிட்ரு நெய் எடுத்திருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலுப்ப எண்ணெய் 1 லிட்ரு எடுத்திருக்கேன். இலுப்ப எண்ணெய் பார்க்குறதுக்கு நெய் மாதிரியே இருக்கும், இலுப்ப நெய்ன்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து 1 லிட்ரு எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் கலக்கும்போது கலந்துக்கிட்டே இருங்க, கைவிடாமல் கலங்க. அப்போ தான் 5 எண்ணெயும் ஒன்று கூடி வரும். நெய்யும் இலுப்ப எண்ணெயும் ஊற்றியாச்சு. நெய் வந்து மகாலட்சுமியோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். இலுப்ப எண்ணெய் வந்து குலதெய்வத்தோட அருள் கிடைக்கும். அடுத்து நம்ம ஊற்றுறது விளக்கெண்ணெய். விளக்கெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா அம்மனோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம வீட்டிலையே தயாரிக்கும் போது நமக்கு பணமும் மிச்சமாகுது. நான் நினச்சேன் பஞ்சக்கூட்டு எண்ணெய் வந்து கடையில் வந்து 1 லிட்ரு வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபா 450 ரூபா சொன்னாங்க. இந்த மாதிரி நான் தயாரிக்கிறதுனால எனக்கு கிட்டத்தட்ட 1100 ரூபா தான் ஆச்சு 4 லிட்ரு எண்ணெய்க்கு. ஆனால் ரொம்பவே ப்யூராக இருக்குது. கடையில் அவங்க என்ன சேர்க்குறாங்கன்னு நமக்கு தெரில, எது எப்படி சேர்ப்பாங்கன்னு எனக்கு தெரில. ஆனால் இந்த எண்ணெய் எனக்கு ரொம்பவே வந்து என்ன சொல்கிறது, நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்குது. 1/2 லிட்ரு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன், 1 லிட்ரு வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து காலபைரவரோட அருளை நமக்கு பெற்றுத்தரும். தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விநாயகரோட அருளை நமக்கு பெற்றுத்தரும். எல்லாத்தையும் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் நவக்கூட்டு எண்ணெயில் விளக்கேற்றிட்டு இருந்தேன். எனக்கு அந்தளவுக்கு மன அமைதி வந்து கிடைக்கல. இந்த மாதிரி நம்மளே தயாரித்து விளக்கேற்றும் போது என் வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, நல்ல ஒரு மன அமைதி இருக்குது. சில பேர் சொல்கிறாங்க, இந்த விளக்கு இந்த மாதிரி பஞ்சக்கூட்டு எண்ணெயை கிழக்கு பக்கமாக பார்த்து விளக்கேற்றுனீங்கன்னா துன்பம் தீரும், மேற்கு பக்கமாக பார்த்து விளக்கேற்றுனீங்கன்னா கடன் தீரும், வடக்கு பக்கமாக பார்த்து விளக்கேற்றுனீங்கன்னா செல்வம் வரும்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் ஏற்றுறது வந்து பார்த்திங்கன்னா ஆத்ம விளக்கில் தான் ஏற்றுறேன். எனக்கு வந்து ரொம்பவே நல்லா தான் இருக்குது இதோட ரிசல்ட்டு. ஸோ அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.